வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த சேவூரில் நடைபெற்ற ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் துரைமுருகன், வேலூர் எம்பி கதிர் ஆனந்த், மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் பொதுமக்களிடமிருந்து பதிமூன்று துறை அதிகாரிகள் மனுக்களை பெற்றனர். பின்னர் செய்தியாளர்களை அமைச்சர் துரைமுருகன் சந்தித்த போது ஆம்ஸ்ட்ராங் கொலையை சிபிஐ விசாரிக்க வேண்டியதில்லை என்றார்.
கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை தேவைன்னு ஒரு மாயாவதி வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பற்றி
அது எல்லாமே அப்படிதான். உடனே ஏதாவது சின்ன விஷயம்னா கூட அந்த ஒரு சிபிஐ கேட்கறது இப்போ பேச சாராயத்தையும் கேட்பாங்க, அதையும் கேட்பாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க.
ஏன்னா கடந்த ஒரு மாசத்திலேயே அதிகமான கொலைகள் தமிழகத்தில் நடந்திருக்குது, சட்டம் ஒழுங்கில்லைன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் ஒரு சேர.
நான் ஒரு மாதத்தில் எல்லா மாதத்தையும் நடந்திருக்கு, எல்லா நாட்டையும் எல்லா நாட்டையும் ஆட்சியும் நடந்திருக்கு. கொலை நடத்துறதுன்றது யாரும் பிளான் போடுறது, அதாவது இண்டிவிஜுவலில் ஏற்படுற அந்த இதாக கொண்டா.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவுக்கு அரசு நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விமர்சித்துள்ளார்.
இல்லை, அவங்களுக்கு அரசு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, அதனால் இதெல்லாம் சொல்ல தான் செய்வாங்க. ஒரு ஏழாயிரத்தி இரநூறு பேருந்துகளை வாங்கிவிட்டு இப்போ புதிய பணியாளர்களை ப வேலைக்கு எடுத்துவிட்டு எப்படி தனி தனியார் மயமாக்க முடியும் என்பதுதான் முக்கியமான கேள்வி. எனவே அவர்களுக்கு அரசு நிர்வாகம் அரசியல் தெரியாமல் பேசுகிறார்கள். இந்த இலவசம் கொடுத்த காரணத்தினால்தான் போக்குவரத்துறை இன்றைக்கு உயிர் பெற்றிருக்கிறது. இந்த இலவசம் என்பது போக்குவரத்துறை செலவு செய்யவில்லை. மகளிருக்கான இந்த இலவச பேருந்து பயணம் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுக்கின்ற நிதியின் காரணத்தினால் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த நிதி வருகின்ற காரணத்தினால்தான் போக்குவரத்து துறையில் இருக்கின்ற ஊழியர்கள் முதல் தேதி சம்பளம் பெறுகிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கான திட்டத்தை கிண்டல் செய்வதை விட்டுவிட்டு மக்களுக்கான பணியை அவர் ஆற்ற வர வேண்டும் என்று கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.